கொதிக்கிற தண்ணியில இருக்கிற தவளை குதிச்சு வெளியில தப்பிக்க முயற்சி பண்ணாது. மாறா அந்த தண்ணியோட வெப்பத்துக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய உடல்நிலையை மாத்திக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேல அந்த தவளை வெளியில குதிக்கணும்னு நினைச்சாலும் அதால முடியாது. காரணம், அந்த வெப்பநிலையை மாத்துனதுலயே அதோடைய உடல் வலு எல்லாம் அது இழந்திருக்கும். நம்மள நிறைய பேர் இப்படிதான் அட்ஜஸ்ட் பண்ணி போலாம், விட்டு கொடுத்து போலாம், நம்ம சொந்தக்காரங்க தானே, நம்ம வீடு தானேன்னு நம்மளுடைய எல்லாத்தையும் இழந்துட்டு கடைசி இனிமேலும் நான் பொறுமையா இருக்க மாட்டேன்னு எந்திரிக்கும் போது ஒட்டு மொத்தமா எல்லாமே முடிஞ்சு போயிருக்கும். தண்ணியில இருக்கிற தவளை தப்பிக்கணும்னு சூடு அதிகமாகும் போதே நினைச்சிருந்தா தப்பிச்சிருக்கலாம். அது முடிவெடுத்த அந்த நேரம் தான் தப்பு. நம்மளும் இத மாதிரி தாங்க பொருளாதார ரீதியா, உடல் ரீதியா, மன ரீதியா எல்லா வகையிலையும் பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறமா வெளியில வரணும்னு நினைக்கிறத விட இந்தந்த வகையிலெல்லாம் நம்மளை நசுக்க நினைக்கிறாங்க அப்படின்னு எப்போ நமக்குள்ள ஒரு அலாரம் அடிக்குதோ அப்பவே வெளியில வர்றதுதான் புத்திசாலித்தனம். எது எப்படி இருந்தாலும் எதையும் நம்ம மாத்த முடியாது. நம்ம தான் சூழ்நிலையில இருந்து நம்மளை காப்பாத்திக்கிட்டு வெளியில தவளை மாதிரி இல்லாம சீக்கிரமா குதிச்சு வெளியில வரணும். வாழ்த்துக்களோடும் வணக்கங்களோடும் நான் உங்கள் தமிழ் பேசும் கோதை.